சிறுபான்மையினர் ஆணையத்தினுடைய மூன்றாவது கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் முக்கியமான ஒரு தீர்மானமாக, பல தீர்மானங்களில் முக்கியமான தீர்மானமாக இன்று நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஒன்றிய அரசு அண்மையில் பல்கலைக்கழக மானிய குழு வெளியிட்டிருக்கிற இரண்டு வரைவு U G C draft regulations, இரண்டு வரைவு முறைகளையும் வெளியிட்டிருக்கிறது. அதை வெளியிட்டு கருத்துக்களை கேட்டிருக்கிறது. பல்வேறு பல்வேறு நிலைகளிலும் பல்வேறு மாநிலங்களும் இது பற்றி சிந்தித்து இதற்கு எதிர்ப்பையும் இதற்கான பரிந்துரைகளையும் இதற்கு பதிலிருப்புகளையும் கேட்டிருக்கிறார்கள், கொடுத்திருக்கிறார்கள். நேற்று ஆறு மாநிலங்களுடைய பிரதிநிதிகள், கல்வி அமைச்சர்கள், கல்வி அதிகாரிகள் எல்லோரும் சேர்ந்து இந்த வரைவு முறைகளை எதிர்த்திருக்கிறார்கள். இன்றைய ஆணையம் இன்று ஆணைய கூட்டத்தில் இந்த இரண்டு மானிய பல்கலைக்கழக மானியக் குழுவுடைய இரண்டு வரைவு முறைகளையும் எடுத்து விவாதித்து சிந்தித்து இன்றைக்கு நாங்கள் ஒரு தீர்மானமாக எடுத்திருக்கிறோம். என்ன தீர்மானம் என்று சொன்னால், இந்த இரண்டு வரைவு முறைகளையும் நாங்கள் இந்த இந்த தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையம் திரும்ப பெற வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறது, வேண்டுதல் வேண்டுகோளை வைக்கிறது. ஏன் இந்த வரைவு முறைகளை திரும்ப பெற வேண்டும் என்பதற்கு காரணம், இந்திய அரசியல் சாசன சட்டத்தின்படி சிறுபான்மை மக்கள் நடத்துகிற கல்லூரிகளுக்கு இது எதிராக இருக்கிறது, அவருடைய பாதுகாப்புக்கு எதிராக இருக்கிறது, அவர்களுடைய உரிமைகளுக்கு எதிராக இருக்கிறது. குவாலிஃபிகேஷன்ஸை பற்றி ஒரு U G C சொல்வது என்பதை ஏற்றுக்கொள்ளலாம். U G C என்பது ஒரு ரெகுலேட்டரி பாடி, ஆனால் நிர்வகிக்கிற ஒரு அமைப்பு அல்ல என்பதை பதிவு செய்து கொள்கிறோம். இந்த ஒரு துணைவேந்தரை நியமிப்பதும் ஆசிரியர்களையும் ஆசிரியர் அல்லாத நியமிப்பதும் மாநில அரசினுடைய கவனத்திற்குத்தான் இருக்க வேண்டும், மாநில அரசுக்குத்தான் அதுக்கு அதிகாரம் இருக்க வேண்டும். குறிப்பாக சிறுபான்மை கல்லூரிகள் அவர்கள் தகுந்த ஆசிரியர்களை, தகுந்த ஆசிரியர் இல்லாத பணியாளர்களை தான் அவர்கள் நியமிக்கிறார்கள். அப்படி நியமிப்பதற்கு இது எதிராக இருக்கிறது. ஆகவே சிறுபான்மை கல்லூரிகளுடைய நிர்வாகத்திற்கும் சிறுபான்மை மக்களுடைய முன்னேற்றத்திற்கும் பாதுகாப்புக்கும் உரிமைக்கும் எதிராக இருப்பதால் இந்த பல்கலைக்கழக மானியக் குழுவுடைய இரண்டு வரைவு முறைகளையும் தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையம் வன்மையாக எதிர்க்கிறது. இதை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது.